வணக்கம் நேயர்களே. காமராஜர் முதலமைச்சராக இருந்தப்ப அவரை சந்திக்கிறதுக்காக அவரது நண்பர் ஒருத்தர் வர்றாரு. ரெண்டு பேரும் பேசிகிட்ருக்காங்க. பேசிகிட்டு இருந்தப்ப கொஞ்ச நேரம் கழித்து, சரி என்ன விஷயமா வந்த அப்படின்னுட்டு பெருந்தலைவர் கேட்குறாரு. அதுக்கு அவரோட நண்பர் சொல்கிறாரு, என்னோடய பையனுக்கு காலேஜில் சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே காமராஜர் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சிரிச்சுக்கிட்டே, உன் பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கத்தான் நான் முதலமைச்சராக வந்திருக்கணும் அப்படின்ட்டு கேட்குறாரு. அதுவும் சிரிச்சுக்கிட்டே தான் சொன்னார். இல்லை, 15 சீட்டு தான் இருக்குதாம்மா, அதனால் சீட்டு கிடைக்காது, நீ சொல்லேன் அப்படின்ட்டு அவரோட நண்பர் சொல்கிறாரு. 15 சீட்டு தான் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த காலேஜோட பிரின்ஸிபலுக்கு வந்து ஃபோன் போட சொல்கிறாரு. ஃபோன் போட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, யூனிவர்சிட்டி 15 சீட்டு தாங்க அனுமதிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, யூனிவர்சிட்டிக்கு போடுங்க ஃபோனை அப்படிங்கிறாரு. யூனிவர்சிட்டிக்கு போட்டோன்னா அவங்களும் 15 சீட்டுக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு உடனே மந்திரிக்கு ஃபோன் போட சொல்கிறாரு. மந்திரிக்கு ஃபோன் போட்டு பேசுகிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலேஜில் 15 லேப் தாங்க ஐயா இருக்குது, அதனால் 15 பேர் மட்டும்தான் அங்கே படிக்க முடியும், அதனால தான் நாங்கள் 15 சீட்டு ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவங்களுக்கு வந்துச்சே பாருங்கள் கோபம். என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க உங்கள் வீட்டில் 30 பேர் சாப்பாட்டுக்கு வராங்க, சாப்பிட்றதுக்கு 15 பேருக்கு சமைக்கிற பாத்திரம் தான் இருக்குது, அதனால் 15 பேர் சாப்பாட்டுக்கு சமைச்சிட்டு மீதி பேர்த்த வீட்டுக்கு அனுப்பிடுவீங்களா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யோசிப்பீங்களா இல்லையா? 15 பேர்த்துக்கு சாப்பாடு சமைச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் 15 பேர்த்துக்கு சமைச்சு எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்ப மாட்டீங்க? அது மாதிரி இங்கேயே நீங்கள் நல்லா யோசிங்க. நீங்கள் வந்து காலையில் 15 பேரை வந்து கிளாஸில் போடுங்க, சாயங்காலம் 15 பேரை கிளாஸில் போடுங்க அப்படின்னு நச்சுன்னு ஒரு திட்டத்தை கொடுத்தாருங்க. பார்த்தீங்களா? அவர் படிக்காதவர் தாங்க. படிக்காதவராக இருந்தாலும் ஞானம் மட்டும் அவருக்கு உள்ளங்கால்லேருந்து உச்சி வரைக்கும்ங்க வந்து அவர் நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பார் பார்த்தீங்களா? அதே மாதிரி அவர் ஞானமும் ஒரே சாட்டடி தாங்க. அவரோட புகழ் வந்து என்றைக்குமே நம்ம தமிழகத்தில் மங்காமல் இருக்கணும். அதனால் காமராஜர் மாதிரி ஒரு அருமையான முதல் அமைச்சர் வந்து கிடைப்பாரா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தேகமான விஷயந்தான். காமராஜரோட புகழ் என்றைக்குமே நிலச்சிருக்கணும். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க அவர்களுடைய புகழ் வந்து மங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் காமராஜரை நேசிக்கிறவங்க நினைக்கிற ஒரு விஷயமா இருக்கும். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.